தமிழக மாதன் சின்னத்தம்பி பேசியிருக்கேன் பயிர்லேருந்து. நம்ம திருமாவளவன் ஒரு அரசியல்வாதி திருமாவளவன்கிற நபர் என்ன பண்ணியிருப்பாப்புனா, விசிகை சேர்ந்த திருமாவளவன் அப்படிங்கிற நபர் ஒரு எஸ்யூவியில் உட்காந்துருப்பாப்புல. ஒரு 10-15 பேர் அவங்கள அந்த ஆளை சுற்றி உட்காந்துருப்பானுங்க. ஒரு வண்டி போயிட்டுருக்கு. சென்னையில் ரொம்ப ஒரு டிராஃபிக் நெரிசலான இடத்துல ஒரு டூ வீலரை வந்து அந்த வண்டி பின்னாடி அதுக்கு மோதிடுது. அந்த இப்போ நீங்களும் நானுமே இருந்தாலுமே ஒருத்தன் நம்ம திடுக்குன்னு வந்து தட்டும் போது பின்னாடி தட்டும் போது நம்ம நின்றுட்டு பார்ப்போமா இல்லைன்னா, ஏன்னா வண்டியுமே ரொம்ப ஸ்பீடாக போகல, எல்லாமே ஸ்லோவாக போகுது. இதில் வந்து நம்ம இடிக்கிறானே, வேணுமே இடிச்சவங்க தான் இடிச்சிருக்கானேன்னு சொல்லிட்டு அந்த வண்டியில் இருக்க நபர் வந்து அவரும் ஒரு வழக்கறிஞர் தான். இது எல்லாமே நடக்குது பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கிட்ட, சென்னை கோர்ட்டு வளாகத்தில் நடக்குது. என்னோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே வந்து திருமாவளவன் உட்காந்துருக்கான், சரியா? அதுக்குள்ள வந்து இந்த அரசியல்வாதி திருமாவளவன் உட்காந்துருக்கான், உள்ளே உட்காந்துருக்கான். அவங்க அடிக்க இறங்கி அடிக்க போகும்போது நல்ல தலைவனாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பான்? இவனால தான் பல அப்பாவி மக்கள், அப்பாவி இளைஞர்கள் கெட்டு போகிறது. இவனால் தூண்டுறதால அவங்க அங்கே இருக்கிற அந்த அந்த அமுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு சொல்லிட்டு அடி வாங்கி தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அமுக்கி போயிட்டாங்க, பிதுக்கி போயிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி சேட்டை பண்ணால் அடிக்க தான் செய்வாங்க. ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்? ஒரு தலைவங்கிறது, நீ ஒரு தலைவனாக இருந்தீங்கன்னா நம்மளோட உன் ஊரில் நீ சென்னையில் நீ மெஜாரிட்டியாக இருக்கீங்கன்னா அடுத்த ஊரில் மற்றவன் மெஜாரிட்டி இருக்க மாட்டானா? அப்போ அங்கேயும் உதவாங்க வேணாம் ஆள், அங்கேயும் உன் ஆள் உதவாங்க வேணா வாங்க மாட்டானா? அதே இடத்துல இதே இடத்துல ஒரு மதுரையிலையோ தஞ்சாவூர்லையோ ஒரு புதுக்கோட்டையிலையோ ஒரு அறந்தாங்கிலையோ இல்லை ராமநாதபுரத்துலையோ ஒரு கமுதியிலையோ இல்லை எங்கெங்கே ஆண்ட பரம்பரைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இல்லை, ஆண்ட பரம்பரை இருக்குன்னு சொல்லி இல்லை, அந்த இடத்துல ஒரு ஜாதி தலைவர் இருக்கிற இடத்துல ஒருத்தன் மாதிரி அமுக்கப்பட்ட பிதுக்கப்பட்ட போய் அடிச்சிருந்தாங்க, வழக்கறிஞர் அடிச்சிருந்தாங்கன்னா இந்த நீங்களாம் சும்மா இருந்திருப்பீங்களா? என்னோட ஒரு கேள்வி. நல்ல ஒரு அரசியல்வாதியாக இருந்திருந்தான், நல்ல ஒரு அரசியல், டேய் ஒத்தை கொத்தை போய் ஆடுறா அவனை, ஒத்தை கொத்த ஒருத்தனை போய் ஆடி, ஒருத்தன் அவனோட வெயிட்டுக்கு அவனுக்கு சேர்ந்த மாதிரி போய் ஆடுறா. என்னடா 10 பேரை படிக்கிற? நல்ல ஒரு போர்க்குணம் கொண்டவன் அப்படி தான் பண்ணுவான். பன்னிக்குட்டி மாதிரி போயிட்டு 10 பேர் ஒருத்தன் போயிட்டு பலாப்பழத்தில் ஈ வைக்கிற மாதிரி போய் அடிச்சு துரத்தி துரத்தி போய் அடிக்கிற, அதுவும் கோர்ட்டில் நடக்குது. அதுக்கு இது எல்லாமே நடக்கிறது எங்கேயும் பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு முன்னாடி நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்களாம் சட்டம்லாம் இருக்கா இல்லையாடா? எனக்கு கேட்குறாங்க, அவங்களாம் சட்டம்லாம் அவங்க வச்சிருக்கீங்களா இல்லையா? அவங்களுக்கு இவங்களாம் சட்டம்லாம் இருக்கு. இவங்க மாதிரி இவனை மாதிரி தலைவன் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி அமுக்கப்பட்ட பிதுக்கப்பட்டவங்க கிராமங்களில் பிரச்சனை நடக்கும்போது இந்த மாதிரி அடி தான் வாங்குவான். அப்போதையும் எல்லாருமே வந்து எல்லாரும் வந்து கூடுற, எல்லாம் மீடியாக்கள் வர, இன்னைக்கு வழக்கறிஞர் எல்லாருமே போராடுறான். இத்தனை நாள் தூங்கிட்டு இருந்திருக்கான். இதே வழக்கறிஞர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்துச்சு அப்படின்னு தான் என்ன சும்மா இருந்திருப்பாங்களா? எல்லா யூடியூப்காரன் பேசியிருக்க மாட்டான், எல்லா ஃபேஸ்புக்கில் பேசியிருக்க மாட்டான், எல்லா ட்விட்டரில் பேசியிருக்க மாட்டான். ஏண்டா ஒரு சமுதாயம் நீ வந்து உனக்கு அவ்வளோ நீ ஒன்று அவ்வளோ நல்ல ஒரு தலைவனாக இருந்த அரசியல் தலைவனாக இருந்துச்சுக்கா, டே வேண்டாம் டே தப்பு நம்ம மேலே இருக்கு அவன் மேலே இருக்கு விடுங்கடா அப்புறம் பேசிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நீ ஒதுக்கி போவியா? அதுக்கு இந்த தலைவன் வந்து பேசுகிறான். இதில் வெக்கம் மான சூடெல்லாம் உனக்கு இல்லை திருமாவளவன். நான் கேட்குறேன், எப்படி ஒரு மீடியாவில் உட்காந்து நீ பேசுகிற? அம்புட்டு பொய் சொல்கிறதெல்லாம் பொய், சொல்கிறது ஒத்தேம் இல்லை. நீ என்ன பெரிய ராஜாவா? நான் கேட்குறேன், நீ ராஜாவா? உனக்கு சட்டங்கள் இருக்கு, உனக்கு இந்த ஆட்சி இருக்கிறவங்க சட்டங்கள் இருக்கா? நீ நினைச்சிட்டு இருக்க நம்மள்ட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, இளைஞர்கள்ட்ட தவறான மொழி, தவறான இதை திணிக்காத. நீ பாட்டுன்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்துருவ, சரியா? உங்களுக்கு என்னடா அந்த பிசிஆர் சட்டை இருக்குது, இவங்களை போட்டு விட்றான்னு இது மாதிரி பண்ணி பண்ணி தான் இன்றைக்கி வந்து பல இடங்களில் இந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணங்கள் இந்த மாதிரி ஒரு தலைவனால தான். நல்ல தலைவனாக இருந்தால், ஏ சண்டை போடக்கூடாதுப்பா, எதுக்கு சண்டை, வாய திட்டி திட்டி போனால் பிரச்சனை இல்லை. அவனை போய் உள்ளேயுமே அடிச்சிருக்காங்க, சென்னையில் போய் உள்ளேயுமே அடிச்சிருக்கான். இது எந்த விதத்தில் நியாயம்னு நான் ஒன்று கேட்குறேன். இவன்லாம் ஒரு, ஏன்னா இந்த இப்போ நடக்கிற அரசியல் கட்சி அரசியல் என்ன பண்ணிட்டு இருக்கா இப்போ ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு? வந்து அடுத்த ஆளை தற்குறின்னு சொல்கிறான். யார்? திருமாவளவன் வந்து அடுத்த ஆள் விஜய் தற்குறிங்கிறான். நீ பண்ணது என்ன? அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் விஜய் வந்து என்ன சொல்லியிருப்பான், இட்டன் ரன்ல இவனை பிடிச்சி விளையாம போல உன்னை போய் என்ன பண்ணுறது? இதுக்கு நீ மரியாதை மன்னிப்பு கேட்கணும் முதல்ல. திருமாவளவங்கிறது மன்னிப்பு, மரியாதை மன்னிப்பு கேட்கணும். அந்த வழக்கறிஞர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். நீ சொல்கிறது இல்லை, நீ எல்லாமே வீடுல அப்படியே ஆதாரமாக பட்ட கோர்ட்டுக்குள்ளே போய் வச்சு அடிக்கிறாயா, ஒரு கோர்ட்டுக்குள்ளே இறங்கி அடிக்கிறான். அப்போ இதே மாதிரி மற்ற சமுதாய மக்கள் உன் ஆளை அடிக்கும் போது நீ பேசாமல் இருப்பியா? கேட்க மாட்டான், 100 பேர் கேட்க மாட்டான். அமுக்கப்பட்டான், பிதுக்கப்பட்டான், அப்போ 100 பேர் வரான். அந்த ரஞ்சித் தாலி மாறி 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 மயிலாண்டி மாதிரிலாம் எல்லாம் ஒன்றாந்து நிற்கிறா. இதுக்குல மற்ற ஜாதியுமே உனக்கு சப்போர்ட் பண்ணுவான். இவனை இவன் மாதிரி ஆளுக்கு எவனுமே சப்போர்ட், மற்ற ஜாதிக்கார எவனுமே சப்போர்ட் பண்ணக்கூடாதுங்கிற கேட்டான். ஏண்டா இது உங்களுக்கு நியாயம் தர்மமா? அது நியாயம் தர்மம், நியாய தர்மத்தோட போ. நீ அப்படி நல்ல தலைவனா டேய் ஒத்தை கொத்த நின்றா, ஒத்த கொத்தை வா, ஒத்த கொத்தை அவனுக்கு ஒத்த கொத்தை அடி, நீ வா, இல்லாட்டி திட்டிட்டு நல்ல தலைவனா தான் விட்டுட்டு போயிருப்பான், திட்டிட்டு போயிருப்பான். தம்பி என் மேலே தப்பு இருக்கியா அப்படின்னு முடிஞ்சு நல்ல தலைவனுக்கு அழகு. நீ என்ன தலைவன் மாதிரியா பேசுன? பக்கா குண்டா மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உனதான் குண்டாக்கிறே தெரியுமா? உனதான் மக்களை அப்புறம் எப்படி அடக்கப்பட்டவன் ஒதுக்கப்பட்டவங்க ஒடுக்கப்பட்டவங்க எப்படி ஒதுக்கப்பட்டவங்கிற நீ? நீ பண்ணுற சேட்டைக்கு இப்படி பண்ணால் உனக்கு இந்த மாதிரி சேட்டை தான் பண்ணுவாங்க. மற்ற இதை பார்க்குறவன் எல்லாம் எத்தனை பேர் பார்த்தா, எத்தனை மற்ற மாற்று சமுதாயம் பார்த்துக்கிட்டு இருப்பான், எத்தனை மாற்று சமுதாய வழக்கறிஞர் பார்த்துக்கிட்டு இருப்பான், அவன் சும்மா இருப்பான். இதேன்னு ஒன்றும் இல்லை, ஒரு சாம்பிள் நான் சொல்கிறேன். மற்ற சமுதாயத்தில் உள்ள ஒரு ஆள் வந்து இப்போ இந்த மாதிரி பண்ணியிருந்தான், ஒரு மற்ற ஒரு உங்கள் ஜாதியில் உள்ள விசிகே ஜாதியில் உள்ள ஒருத்தனை அடிச்சிருந்தான்னா, ஒரு தேவரோ ஒரு வன்னியரோ இல்லை ஒரு நாடாரோ ஒரு செட்டியாரோ ஒரு கோனாரோ அடிச்சிருந்தாங்கன்னா சும்மா இருந்திருப்பாங்களா? நான் கேட்குறேன், இருக்க மாட்டான்ல. அதுவும் ஒரு வெக்கம் மானமாக பொய்யை முழுக்க பொய்யை உட்காந்துட்டு மீடியாவில் பொய் சொல்கிற திருமாவளவன் இதே மாதிரி தான் இன்னொருத்தர் போய் அடிச்சாப்புல. இதே பாவம் நல்ல மனுஷன் வந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் மதத்தையும் மதிக்கக்கூடிய மனுஷன். அந்த அளவு அது ஒரு கேஸ்டில் உள்ள ஆளை போய் ரோட்டில் வச்சு அடிச்சிருப்பாங்க. அவங்க தான் அடிக்க போயிருப்பாப்பீங்க, அடி வாங்கியிருப்பாப்புல. அவர் எதிர்த்து அடிக்கும் போது அவர் பிசிஆர் கோட்டை போட்டு உள்ள வச்சுட்டாங்க அவனை. அந்த ஆளை இதே ஆள் இவங்க தான். இதுக்கு என்னடா சட்ட நியாயம்னு ஒன்றும் இல்லை. வர்ற கட்சி முழுக்க இப்படி இருந்தால் எப்படி நான் கேட்குறேன்? ஓட்டுக்காண்டியா அவங்களுக்கு? ஓட்டுக்காண்டியா? மற்ற சமுதாயம் ஓட்டே போடக்கூடாதுங்கிறேன். இந்த டிஎம்கே காரனுக்கு சோறு திங்கிறது இல்லையே. மற்ற தேவை மாதிரி இருக்கான், எவன் இருக்கானோ தேவை வன்னியர் இந்த மாதிரி எவன் நாடார், இந்த டிஎம்கே ஓட்டே போடாதீங்கடாங்கிறேன். இவன் ஓட்டை ஜெயிச்சுட்டு போட்டு பார்ப்பான் அவன். இவன் ஓட்டை வச்சு இவன் விசிகோட ஓட்டை வச்சு டிஎம்கே ஜெயிக்கிறான் பார்ப்போம். நீ நக்கி தாலி எல்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு பணத்தை நிற்கிறதுக்கு அந்த ஜாதியில் தஞ்சாவூரில் தஞ்சாவூர்னா பட்டுக்கோட்டையில் பட்டுக்கோட்டை எல்லாம் தேவமாறு, தஞ்சாவூரில் தேவமாறு, புதுக்கோட்டையில் தேவமாறு, ராமநாதபுரத்தில் தேவமாறு. வெக்கமான சூடு இல்லைடா உங்களுக்கு. இவங்க நின்று இருக்கீங்க. நான் கேட்குறேன், எத்தனை இடத்துல அவன் இருக்கான்? முக்குளத்தை எத்தனை பேரோட இருக்கான்?
தேவன் கல்ல மரம் அகமுட எத்தனை இடத்துல மெஜாரிட்டியில் இருக்கிறான்? நான் கேட்குறேன், ஓப்பனாக கேட்குறேன், என்ன மைத்தில் அவனுக்கு ஓட்டு போடுறீங்க நீங்கள் எல்லாருமே? ஏண்டா இவன் அடிப்பான், நீ பார்த்துக்கிட்டு இருப்போம், நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போமா? இவன் இறங்கி அடிப்பான், நம்ம வழக்கறிஞர் இறங்கி அடிப்பானமா, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? இவன் சொல்லுவான், நம்ம உட்காந்துக்கிட்டு நீ எல்லாரும் பணம் வாங்கிட்டு டிஎம்கேக்கு ஏடிஎம்கே குண்டி கழுவிட்டு இருக்கலாடா நீங்கள் எல்லாருமே. அப்படிதான் இவன் எப்படா இவனெல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கணும்டா. இவனெல்லாம் வைக்கிற இவனெல்லாம் இவ்வளோ பேசுறதுக்கு, மீடியாவில் உட்காந்து பேசுறதுக்கு எனக்கு அருகதே இல்லை இந்த திருமாவளவனுக்குலாம். ஒரு பேசுவானா, டேய் இருக்கிற முக்காவாசி இவன் நிற்கிற இருக்கிறவன் ஜெயிச்ச முழுக்க முக்குளத்து ஓட்டில் தானே ஜெயிச்சிருக்காங்க அவங்க. இவங்களோட டிஎம்கே கட்சியில் இருக்க முக்காவாசி பேர் யாருன்னா முக்குளத்தில் இருக்கிற தேவமாறு ஐயாசாமின்னு கும்பிட்டு இருப்பான் அவன். இதே மாட்டு சமுதாயத்தில் அடிச்சிருந்தானே என்ன ஆயிருப்பானுங்க அவனுங்க. கோட்டத்துக்கு கேஸை போட்டு உள்ள ஒளிச்சு வச்சிருப்பானுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.